வழக்கறிஞரும் வல்ல நாயனும். கட்சிக்காரன் ஒருவன் வழக்கறிஞரை எப்படி நம்புகிறானோ அப்படி இறை நம்பிக்கையாளர்கள் இறைவனை நம்புகிறார்கள் என்று நான் குறிப்பிட்டேன். ஆனால் இறை நம்பிக்கையை இப்படி ஒரே படித்தரத்தில் கட்டுப்படுத்திவிட முடியாது. அதற்கு பல்வேறு படித்தரங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இறை நம்பிக்கையாளர்களை மூன்று பிரிவினராக பிரிக்கலாம். முதற் பிரிவினர் ஒரு கட்சிக்காரனுக்கும் ஒரு வழக்கறிஞருக்கும் இடையில் உள்ள தொடர்பு இந்த பிரிவினருக்கும் இறைவனுக்கும் இடையில் இருக்கும். கடந்த சில பக்கங்களில் இந்த தொடர்பு பற்றிய முழு விவரம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பிரிவினரை மீண்டும் விளக்க வேண்டிய தேவை இல்லை என்று நான் எண்ணுகிறேன். இரண்டாம் பிரிவினர், இவர்களின் நம்பிக்கை இன்னும் ஆழமானது. ஒரு குழந்தை தன் தாயை எப்படி நம்புமோ அப்படியே அவர்கள் இறைவனை நம்புவார்கள். தெருவில் விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தை சறுக்கி விழுந்ததும் தாயை பார்த்து அழுவது போல் அவர்கள் தமக்கு ஏற்பட்டிருக்கும் இன்னல்களை தவிர்ப்பதற்காக இறைவனை உதவிக்கு அழைப்பார்கள். சர்க்கரை மிட்டாயை சுவைக்கும் குழந்தை தன் மகிழ்ச்சியை தாய்க்கு தெரியப்படுத்துவது போல் அவர்கள் தாம் பெற்ற பேறுகள் குறித்து இறைவனுக்கு நன்றி தெரிவிப்பார்கள். தனக்கு தேவைப்பட்டதை குழந்தை தாயிடம் கேட்பது போல் அவர்கள் தம்முடைய தேவைகளை இறைவனிடம் கேட்டு பெறுவார்கள். குழந்தைகளுக்கு தாயை தவிர்த்து வேறு யாரையும் அவ்வளவாக தெரியாது. தாயைத்தான் அது நம்பும், தாயிடம்தான் அது ஒதுங்கும், தாயுடன் தான் அது பழகும். இதே போன்று அவர்கள் இறைவனையே நம்புவார்கள், இறைவனிடமே ஒதுங்குவார்கள், இறைவனுடனேயே பழகுவார்கள். எடுத்ததுக்கெல்லாம் குழந்தையின் வாயிலிருந்து அம்மா என்ற வார்த்தை வெளிவருவது போல் அவர்கள் எடுத்ததுக்கெல்லாம் அல்லாஹ் என்ற வார்த்தையை வெளியிடுவார்கள். இது இரண்டாம் படித்தரம். முதல் படித்தரத்துக்கும் இரண்டாம் படித்தரத்துக்கும் இடையில் முக்கியமான ஒரு வேற்றுமை உண்டு. முதற் பிரிவினர் இறைவனை நம்பினாலும் தம்மை அவர்கள் கட்டோடு மறந்து விடுவதில்லை. ஆனால் இவர்கள் தம்மை மறந்து விடுகிறார்கள். முதற் பிரிவினர் இறைவனை நம்புவதோடு முயற்சிக்கும் மதிப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் இரண்டாம் பிரிவினர் இறைவனை நம்புவதோடு சொந்த முயற்சியை துறந்து விடுகிறார்கள். ஆனால் இறையன்பை பெறுவதற்கு மட்டுமே முயற்சி செய்வார்கள். வேறு எந்த முயற்சிக்கும் அவர்களிடம் மதிப்பு கிடையாது. அனைத்துக்கும் இறைவனின் உதவியை தேடுகிறார்கள். குழந்தை ஒன்று அத்தனைக்கும் தாயின் உதவியை தேடுவதைப் போல்.
இந்த படித்தரத்தை தான் சஹல் என்ற பெரியார் தம் உரையாடலில் சுட்டிக்காட்டுகிறார். இறை நம்பிக்கைக்கு மூன்று படித்தரங்கள் இருக்கின்றன, அவற்றில் நடுத்தரமானது எது என்று ஒருவர் கேட்கிறார். சஹல் வெளியிட்ட விடையில் மூன்றே மூன்று வார்த்தைகள் இருந்தன: முயற்சியையும் உரிமையையும் துறப்பது. மூன்றாம் பிரிவினர். இவர்கள் மற்ற அனைவரையும் விட உயர்ந்தவர்கள். இவர்களின் படித்தரம் முந்திய இரண்டு படித்தரங்களை காட்டிலும் மேலானது. இறை நம்பிக்கையில் மிக உயர்ந்த படித்தரம் எது என்று சஹல் வினவப்பட்ட போது அவர் மௌனம் சாதித்தார், விளக்க மறுத்துவிட்டார். ஏனெனில் இது விளக்கத்துக்கு கட்டுப்படாத படித்தரம். ஒரு பிரேதத்துக்கும் அதை குளிப்பாட்டுகிறவருக்கும் இடையில் எத்தகைய தொடர்பு இருக்கிறதோ அத்தகைய தொடர்பு இந்த மூன்றாம் பிரிவினருக்கும் இறைவனுக்கும் இடையில் இருக்கும். பிணம் இயக்கமில்லாத ஒன்று. அதை குளிப்பாட்டுகிறவர் தான் அத்தனைக்கும் பொறுப்பாளி. அவர்தான் அதன் முகத்தை கழுவ வேண்டும். அவர்தான் காலுக்கும் கைக்கும் தண்ணீர் சேர்க்க வேண்டும். குளிப்பாட்டுகிறவர் இல்லை என்றால் பிரேதம் கட்டிலேயே கிடக்க வேண்டியது தான். இதே போன்று இந்த மூன்றாம் பிரிவினர் தம் இயக்கம் அனைத்துக்கும் இறைவனை பொறுப்பாளி என்று நம்புகிறார்கள். அவனின்றி தம்மால் தனித்து இயங்க முடியாது என்பது அவர்கள் உறுதி. இவர்கள் தம் தேவைகளை இறைவனிடம் கூறி உதவி கோர மாட்டார்கள். இறைவனுக்கு தெரியாதா அவர்களின் தேவை? தன்னை குளிப்பாட்டுமாறு பிரேதம் வாய் திறந்து சொல்வதில்லை. இந்த கட்டத்தில் நம்மை பார்த்து நீங்கள் கேட்கிறீர்கள், முதற் பிரிவினரை பற்றியும் இரண்டாம் பிரிவினரை பற்றியும் நான் ஓரளவு தெரிந்து கொண்டு விட்டேன். ஆனால் இந்த மூன்றாம் பிரிவினர் சம்பந்தப்பட்ட விளக்கம் குழப்பத்தை உருவாக்குகிறது. இப்படி ஒரு சாரார் இருக்க முடியும் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. விளக்கம் தர முடியுமா? உண்மையில் இந்த படித்தரம் குழப்பக்கூடியதுதான். இதை பற்றிய முழு விவரம் ஏகத்துவம் என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இத்தகைய மனநிலை கொண்டவர்கள் இருக்கவே முடியாது என்றும் சொல்லிவிட முடியாது. நூற்றுக்கு இருபது முப்பது பேர் இல்லாவிட்டாலும் ஆயிரத்துக்கு ஒருவராவது அவசியம் இருப்பார்கள். முதற் பிரிவினரை பற்றி நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் மக்கள் திரளில் அதிகமாக இருப்பார்கள். அவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். இரண்டாம் பிரிவினர் அபூர்வமானவர்கள். இவர்களை மக்கட்தொகையில் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. உங்களை குழப்பக்கூடிய மூன்றாம் பிரிவினர் மிக அபூர்வம் என்றாலும் அசாத்தியம் என்றும் சொல்லிவிட முடியாது. தமக்கு எத்தகைய இயக்கமும் கிடையாது என்று நம்பும் இவர்கள் குறைந்தது நாட்டுக்கு ஒருவராவது இருக்கத்தான் செய்வார்கள். அப்படியானால் மற்றொரு வினா இங்கு உருவாகிறது. இறை நம்பிக்கையுள்ளவர்கள் சொந்த முயற்சியையே துறந்துவிட வேண்டியது தானா?
இறை நம்பிக்கை என்பது கடல் போன்றது. அதை சரிவர உணர்ந்தவர்கள் மிகச் சிலரே இருக்க முடியும். இதில் உள்ள சிக்கல்களை நீங்கள் எளிதாக களைய வேண்டும் என்பதற்காக ஏகத்துவம் என்ற நூலில் தேவையான விவரங்களை நான் எழுதியிருக்கிறேன். அந்த நூலை படித்து பாருங்கள். அப்புறம் இந்த நூல் உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். தயவு செய்து இந்த நூலை மேலெழுந்தவாறாக படிக்காதீர்கள். இது ஆழ்ந்து படிக்க வேண்டிய நூல். ஏனெனில் இஸ்லாத்தின் தத்துவங்களில் பெரும் பகுதி இதில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அடியில் சில விவரங்களை எழுதப் போகிறேன். அந்த விவரங்கள் உங்கள் குழப்பத்துக்கு நல்லதொரு விடையை கொடுக்கும் என்று நினைக்கிறேன். இறைவனை நம்பிக்கொண்டு முயற்சி செய்யாமல் இருப்பது சரியா என்பது உங்கள் வினா. இதில் நியாயமும் இருக்கத்தான் செய்கிறது. கடந்த சில பக்கங்களில் நான் கூறியவை அனைத்தையும் நினைவுபடுத்திக் கொண்டு மேலே படியுங்கள். இறை நம்பிக்கைக்கு நான் மூன்று படித்தரங்களை ஏற்படுத்தி இருக்கிறேன். நினைவிருக்கிறதா? இல்லாவிட்டால் அந்த பகுதியை மீண்டும் படித்து பாருங்கள். வழக்கறிஞரை கட்சிக்காரன் நம்புவது போல் இறைவனை நம்புகிறவர்கள் முதல் படித்தரத்தினர். கட்சிக்காரன் வழக்கறிஞரை நம்பினாலும் எல்லா காரியங்களுக்கும் அவரை அவன் பொறுப்பாக்கி விடுவதில்லை. அவர் காட்டிய வழியில் செல்லும் போது அவனுக்கு முயற்சி தேவைப்படுகிறது. அவர் சம்பந்தப்படாத எத்தனையோ காரியங்களை அவன் செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே முதல் படித்தரத்தினர் முயற்சியை துறப்பதில்லை. வழக்கறிஞரின் சொல்லை மதித்து கட்சிக்காரன் செயலாற்றுவது போல் இவர்கள் இறைவனின் கட்டளையை மதித்து செயலாற்றுவார்கள். இந்த வழியில் அவர்கள் முயற்சி செய்வார்கள். எனவே இவர்களிடம் இறை நம்பிக்கையும் சொந்த முயற்சியும் இரண்டர கலந்து நிற்கின்றன. இவர்கள் குறித்து நீங்கள் குழம்ப வேண்டியதில்லை. சில விஷயங்களுக்கு இறைவனை பொறுப்பாளியாக்கும் இவர்கள் வேறு சில காரியங்களுக்கு சொந்த முயற்சியை பயன்படுத்துவார்கள். இந்த நம்பிக்கை உணர்வு எவ்வளவு நேரத்துக்கு நீடித்து நிற்கும்? மற்ற இரண்டு நம்பிக்கைகளையும் விட இது அதிக நேரம் நீடித்து நிற்கும். நோயாளியின் முகத்தில் படிந்திருக்கும் மஞ்சள் நிறத்தைப் போல இந்த நம்பிக்கை நீண்ட நாட்களுக்கும் நிலைத்து நிற்கும். விடும். ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் இறைவனை நம்புகிறவர்கள் இரண்டாம் பிரிவினர். இந்த நம்பிக்கை அதிக நேரம் நீடிப்பதில்லை.
வெட்க உணர்வு கொண்டவனின் முகத்தில் தோன்றும் வெளிரலைப் போல் இந்த நம்பிக்கை குறுகிய நேரத்தில் மறைந்து போய்விடும். ஆனால் இவர்கள் முயற்சியை துறந்து விடுகிறார்கள் என்பது உண்மைதான். சஹல் என்ற பெரியாரும் இதைத்தான் சற்று முன் சுட்டிக்காட்டினார். ஆனால் இவர்கள் கட்டோடு முயற்சியை துறந்து விடுவதில்லை. இறைவனின் அன்பை பெறுவதற்கும் அவன் அருளை அடைவதற்கும் அவர்கள் தம் முயற்சி முழுவதையும் செலுத்துவார்கள். வேறு எந்த முயற்சிக்கும் அவர்கள் மதிப்பு கொடுப்பதில்லை. எனவே இந்த படித்தரத்திலும் முயற்சி இருக்கத்தான் செய்கிறது. நீங்கள் நன்கு கவனித்து பார்க்க வேண்டியது மூன்றாம் படித்தரம். இந்த பிரிவினர் முந்திய இரு பிரிவினருக்கும் மாறுபட்டவர்கள். மக்கள் திரளில் இவர்கள் அதிகமாக இருக்க மாட்டார்கள். ஒரு பிரேதத்துக்கும் அதை குளிப்பாட்டுகிறவருக்கும் இடையிலுள்ள தொடர்பு இவர்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் இருக்கும். இவர்கள் தமக்கென்று எத்தகைய இயக்கமும் கிடையாது என்று நம்புகிறவர்கள். இந்த மனோநிலை பளிச்சிட்டு மறைந்து போய்விடும். அதிர்ச்சி ஏற்படும் போது ஒரு மனிதனின் முகத்தில் தோன்றும் அறிகுறியைப் போல் இந்த மனோநிலை மிக குறுகிய நேரத்துக்கே நீடிக்கும். இந்த குறுகிய நேரத்தில் அவர்களின் நிலை விசித்திரமாக இருக்கும். அப்போது அனைத்தையும் மறந்த போதையில் அவர்கள் இருப்பார்கள். இந்த குறுகிய நேரத்தில் அவர்கள் எந்த முயற்சிக்கும் மதிப்பு கொடுப்பதில்லை. அவர்களால் முயற்சி செய்யவும் முடியாது. தம்மையே மறந்துவிட்டு அவர்கள் வேறு எதை தாம் மனத்தில் வைத்துக் கொள்ளப் போகிறார்கள். ஆனால் இந்த சூழ்நிலை அதிக நேரம் நீடிக்காது. இந்த நிலைமை மாறியதும் அவர்களிடம் முயற்சி ஏற்பட்டுவிடும். ஓடியாடி முயற்சி செய்வது மனிதனின் இயற்கை. திடீரென்று தோன்றும் மனநிலையின் காரணமாக அவர்கள் சிறிது நேரத்திற்கு அந்த இயற்கை உணர்வை துறந்து விடுகிறார்கள். அவ்வளவுதான்.